Vikkiravandi இடைத்தேர்தலில் ஒன்றுபட்ட அதிமுக களமிறங்க வேண்டும் ops கோரிக்கை. கட்சியை காப்பாற்றுவதை விட காப்பதே முக்கியம் என்ற பெருந்தன்மையான முடிவை அனைவரும் ஒன்று கூடி எடுக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கோரிக்கை கொடுத்துள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் மீட்புக் குழு என்ற பெயரில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டார். இந்த தேர்தலில் அவர் இரண்டாவது இடம் பிடித்து தோல்வியடைந்தார். இதேபோல் அதிமுகவும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் படுதோல்வி அடைந்தது. இதையடுத்து அதிமுகவில் பிளவுபட்ட அமைப்புகளை ஒன்றிணைக்க வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை விடுத்திருந்தார். எடப்பாடி பழனிசாமி ஆனால் இதற்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இதனிடையே முன்னாள் எம்பியான கே சி பழனிசாமி, ops அணியிலிருந்து வெளியேறிய ஜே சி டி பிரபாகரன், புகழேந்தி ஆகியோர் அதிமுக ஒன்றிணைக்கும் குழு என்ற பெயரில் புதிய அமைப்பை ஒன்றை துவக்கியுள்ளனர். இந்நிலையில் கட்சியை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ஓ பன்னீர்செல்வம் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதில் ஒன்று ஒன்றுபட்ட அதிமுக என்ற கம்பீர மிடுக்கோடு கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து வரப்போகிறோமோ? கட்சியை கைப்பற்றிக் கொள்வதை விட கட்சியை காப்பாற்றுவதே முக்கியம், கட்சியை காப்பாற்றுவதே முக்கியம் என்ற பெருந்தன்மையான முடிவை அனைவரும் கூடி எடுக்க வேண்டும். அதிமுக ஒன்றுபட்டால் தங்கள் பிடி தளர்ந்து போகும் என்ற சுயநலத்தோடு சிந்திக்கக்கூடாது. பிளவுபட்டு கிடக்கும் நிலையில் இடைத்தேர்தலை எதிர்கொண்டு பதினொன்றாவது தொடர் தோல்வியடைய வரவு வைப்பதா என தெரிவித்துள்ளார். இது மாதிரியான செய்திகளை நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நமது சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி.